அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பர்கூர் மாடுன்னு சொல்லக்கூடிய பர்கூர் செம்மறை காளை கன்று ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த கன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் வயசு இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கன்றும் பார்த்தீங்கன்னா செம்மறை கம்மியாகவும் ஒயிட் வந்து அதிகமாகவும் இருக்குதுங்க. அதாவது வெள்ளை வந்துட்டு அதிகமாகவும் இருக்குது. கன்று பார்க்குறக்கு அருமையான லட்சணமாக நல்லா சூட்டிப்பாக இருக்குதுங்க. இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா சொல்கிறாங்க. இதுக்கு வயசு ஒரு 8 மாதம் இருக்குங்க. நல்ல தரமான கன்றுங்க. நல்ல சூட்டிப்பான கன்று. நல்லா துரு துரு துருன்னு இருக்குதுங்க. கொஞ்சம் வந்துட்டு ஊருக்குள்ளேயே இருக்குங்கேட்டி புது ஆளுகள் கண்டால் மிரட்சி அதிகமாக இருக்குதுங்க. இன்னொரு 6 மாதத்துல நல்லா வண்டி பழக்கறக்கு நல்லா அருமையான கன்றுங்க. 20,000 ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து வாங்கிக்கலாங்க. வேணுங்கிறவங்க நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் நிறையா பேர் பார்க்குறீங்க. இதே மாதிரி நிறையா வீடியோ நீங்கள் பார்க்குறக்கு ஆசைப்பட்டீங்கன்னா, இல்லை நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நாட்டு மாட்டு கன்றுங்க, அதாவது காங்கேயம் என்ன நாட்டு மாட்டு கன்றுங்க, அதே மாதிரி சேவல், புறா, லவ் பேர்ட்ஸு இதை பற்றி எது எது விற்பனைக்கு வருதோ அதை எல்லாமே சேனலில் பதிவிட்டுட்டு இருக்கிறேங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுனாலும் நம்ம சேனலில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ எங்கள்கிட்ட நீங்கள் வாங்குகிற பொருள்கள், அதாவது லவ் பேர்ட்ஸு, மாடு, ஆடு எது வாங்கினாலும் சரிங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஏரியாவுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. முடியாத பட்சத்துக்கு தான் நேரில் வர சொல்கிறேங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கமுங்க.